இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போங்க. So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை தனலட்சுமி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 145. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 103 715. சரிங்களா? 10/6/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 178 246ங்க. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களை கொஞ்சம் மதிப்பளிக்கிற விதமாக, மோட்டிவேட் பண்ணுற விதமாக ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் முன்னாடி guessing எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, guessing வீடியோ போட்டால் தெளிவாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. வின்னிங் வீடியோ போட்டால் கூட என்ன மாதிரி வின்னிங், எப்படி guessing கொடுத்துருக்காங்க, எப்படி வின்னிங் வந்துச்சுன்னு பொறுமையாக கேளுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாகவும் பொறுமையாகவும் கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து, சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போங்க. சரிங்களா? எம்சியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நம்ம கொடுக்குறது வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing கொடுப்போம். நான் உங்கள்கிட்ட சொல்கிறது எல்லாத்துட்டையும் சொல்கிறது இதுதான் சொல்கிறேங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களாக இருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குற புது நண்பர்களாக இருக்கட்டும், என்ன சொல்கிறேன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 செட்டு எடுங்கன்னு சொல்கிறோம். அது ரிப்பீட்டட் நம்பர். இதை என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்னைக்கு தாங்க வின்னிங் உங்களை தேடி வரும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த 5 செட்டுமே நீங்கள் டெய்லி வந்து எடுங்க. அப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த 5 செட்லேருந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, அந்த guessing இந்த guessing மேட்ச் பண்ணால் டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த 246க்கு எந்த மாதிரி ஒரு guessing எந்த மாதிரி ஒரு வின்னிங் கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 046 கொடுத்துருந்தோம், சரிங்களா? 226 கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2 6, சரிங்களா, 2 6 கொடுத்துருந்தோம், 4 6 கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருந்தோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கு உண்டான guessing பார்த்தரலாம். இன்றைக்கு உண்டான guessing அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தரலாம். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 6 4 8 3, பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 8 5 6, அதேமாதிரி சி போர்டு பார்த்தீங்கன்னா 6 5 9 4 7. எதுக்கு எவ்வளோ ஆப்ஷன் சி போர்டு கொடுக்குறீங்கன்னு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க நேற்று. அவர் வந்து இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறாரு பழகுது. ஒரு வருஷம் 1.5 வருஷம் அவரை பார்க்க சொல்லுங்கள் போய். யாருக்காவது இதில் வந்து மாற்று கருத்து இருந்துச்சுன்னா எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். இதில் ஏன் எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் கொடுத்துருக்கோன்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் சொல்லிடுறேங்க, மிஷின் நம்பரில் கண்டிப்பாக நம்ம இங்கே கொடுத்த நம்பரில் தான் ஒரு நம்பர் சி போர்டு வரும். அப்படி வரும்போது அதை எடுத்துருங்க, மீதி 4 நம்பர். இந்த 4 நம்பரை வச்சு தான் நீங்கள் 2Dயாக இருக்கட்டும் 3Dயாக இருக்கட்டும் மேட்ச் பண்ணுறதுக்காக தான் அப்படி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது இதுலேயுமே நம்ம இம்பார்ட்டன்ட் நம்பர் நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருவோம். அந்த நண்பருக்காக சொல்கிறேன், அவர் பேர் சொல்லிங்க, நான் எம்சி guessing குரூப்பில் அவர் பேரோடையே நான் போடுறேன், சரிங்களா? சரிங்களா? இந்த சிங்கிள் போர்டை வச்சு தான் மார்க் பண்ணணும். இப்போ இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லிடலாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு 6ஆம் நம்பர் இருக்கும். அப்படி இல்லைனாலும் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எது எது இம்பார்ட்டன்றதை நம்ம பல டைம் நம்ம நிறைய ட்ரிப் சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 3ஆம் நம்பர், சரிங்களா? இங்கேயும் ஒரு 6ஆம் நம்பர் இருக்குங்க. அதனால் நம்ம 3 5 போகிறோங்க, சரிங்களா? 3 5 போகிறோம். ஸோ சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6ஆம் நம்பர், சரிங்களா? 6ஆம் நம்பர், அதேமாதிரி ஒரு 9ஆம் நம்பர், சரிங்களா? இந்த எது எது இம்பார்ட்டண்ட்டோ அது எல்லாமே நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்குங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக மற்ற நம்பர் வராதுன்னு சொல்லலைங்க, வரும். இப்போ இது என்னன்னா நீங்கள் மிஷின் நம்பரை வச்சு இந்த இதில் வந்து வந்துருச்சு அப்படின்னா அந்த விட்டுட்டு வேறு நம்பர் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணணும், சரிங்களா? அந்த நண்பருக்கு நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் அதை என்னான்ட்டு, சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தாலாம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 6 6 6 4 6 5 7 8 5 5, சரிங்களா? 3 4 7 7 3 5 8 8. அதேமாரி 4 4 7 0 7 4, சரிங்களா? எக்ஸ்ட்ரா இன்றைக்கி ஒரு 2 பேர் நம்ம எடுத்து வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா அமைஞ்சிருக்கு அந்த மாதிரி தான். ஏன்னா நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு, கண்டிப்பாக இன்றைக்கி வின்னிங் வரும். 9 4 8 0ங்க, சரிங்களா? கண்டிப்பாக ஏபிசி ஃபுல் வின்னிங் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வந்து 6 8 அப்படின்ற நம்பர் போகிறோம். சரிங்களா? 6 8ன்ற நம்பர் வந்து நான் அதிகப்படியான கணக்கில் போகிறேன். இந்த ரெண்டு நம்பருமே போர்டில் இருக்கணும்னு என்னுடைய guessing உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணால் வந்துச்சு அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டுக்கு 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வரிசையாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேணாம். ஏற்கனவே 4 6ன்றது இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்தது தான். சரிங்களா? இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்தக்கூடிய ஒரு நம்பர் தான். ஸோ அது ரிப்பீட்டட்ன்றதுனால தான் திரும்பவும் எடுத்து நம்ம அதை கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது சப்போர்ட் நம்பர். இந்த 4ஆம் நம்பரும் இந்த 9ஆம் நம்பர், இந்த மொத்தம் இந்த 5 நம்பரில் தான். ஏன் இதை ஃபஸ்ட் ஆப்ஷன் இம்பார்ட்டண்ட், இதை ஏன் சப்போர்ட்டு, இதை ஏன் மூணாவதாக கொடுத்துருக்கேன் அப்படின்றது பழைய ஆளுங்க எல்லாத்துக்கும் தெரியும். புதுசாக இருக்கவங்க பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆல் போர்டு நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணிங்கனாவே 3D கண்டிப்பாக தட்டி தூக்கலாம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லியிருந்தேன். சப்போர்ட் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து நம்ம காசு பணமாக எதிர்பார்க்கறதில்ல. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தாங்க கேட்டிருந்தோம். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நைட்லேயே கொஞ்சம் வீடியோ எடுத்து போட்டுருவோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 5 செட்டு எடுக்க முடியுங்க. சரிங்களா? அப்படி 5 செட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னாவே ரிப்பீட்டட் நம்பர். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 3D பார்த்தீங்கன்னா 3 நம்பர் ரிப்பீட்டட் நம்பராக இருக்குது. எத்தனை நம்பருங்க? 3 நம்பர். 3 நம்பர் டு 4 நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதேமாதிரி 2Dயும் அதை வச்சு மேட்ச் பண்ண போகிறீங்க. பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 3D தட்டி தூக்கலாம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அப்படியே 5 செட்டு எடுத்துட்டிங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மேட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டெய்லியும் 3D winning இருக்குது உங்களுக்கு. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம 3D numbers பார்த்தலாம். ஸோ 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 4D 5D எது வந்தாலும் எடுத்து கொடுப்போம். கொடுத்துருக்கோங்க ஒரு 6D number 209 126ங்க. சரிங்களா? 209 126. இதில் இருக்கக்கூடிய 912 தான் 921ன்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 49 54, அதாவது 954 954. இதை தான் திருப்பி எழுதியிருக்கோம் 495. அதேமாரி 2 704ங்க. சரிங்களா? 704 இந்த 7 0வோட 6 0 76 போட்டிருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 95 803. சரிங்களா? 95 803. இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய பவர் தான் 0 8 0 அந்த மாதிரி போட்டிருக்கோம். 308 309 அந்த மாதிரி கூட மேட்ச் பண்ணலாங்க. ஏன்னா 9ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இது வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரிப்பீட்டட் நம்பர் சொல்கிறோம்ல, இதெல்லாமே ரிப்பீட்டட் நம்பர்ஸ் தான். இது நாலுமே ரிப்பீட்டட் நம்பர்ஸ் தான். அதனால தான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இனிமேல் வீடியோ பார்த்தாலும் அப்படி பார்த்துக்கோங்க, எது இம்பார்ட்டண்ட்டோ அதை கொடுத்துருப்போம் ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபார்முலாவில். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 8 757. சரிங்களா? கண்டிப்பாக ஒரு 7 7 பேட்டர்னுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகங்க இன்றைக்கி. சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 7 7 3. அதேமாதிரி 8 4 4 3. சரிங்களா? 4 4 3 இருக்குது. 4 4 0. இப்போ தான் அடிச்சிச்சு 0 4 4 4 4 0 வருது. கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 9 9 2. சரிங்களா? 9 9 2 184. இந்த மாதிரி தாங்க ரெண்டாவது மூணாவது நாலாவது ஃபார்முலா அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 4 5 ஃபார்முலா இருக்கிறது மேலே மீதி கீழே கொடுத்துருக்கோம். அதுவும் பாருங்கள், இப்போ சொல்கிறேன் என்னென்ன நம்பர்னு. 1 0 75. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், 0 74 0 73 அந்த மாதிரி மேலே கொடுத்துருப்போம். 76 அந்த மாதிரி கொடுத்துருப்போம். அது மீண்டும் வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. 451 ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 6 373 393 373லாம் சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஃபாலோயிங் நம்பர் 366. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 9 427. சரிங்களா? 9 427. அதே மாதிரி 872 874 5 310ங்க. சரிங்களா? 53 10. ஸோ 5D number இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு guessing நல்ல மாதிரி வந்திருக்கு, எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பையும் சரியாக முறையாக பயன்படுத்தி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.